அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to sheikh dreams world. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான லஞ்ச் ப்ரிப்பரேஷன் தான். கோலா உருண்டை, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்மல் ரைஸில் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து அரிசியை ஊற போட்டு வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக வந்து சாப்பாடு அரிசி வைப்போம் இல்லையா, அந்த சாப்பாடில் தான் அந்த அரிசியில் தான் வந்து இன்றைக்கி நான் பிரியாணி செய்ய போகிறேன். அந்த அரிசியை வந்து ஒரு ஆழாக்கு அளவுக்கு நான் ஊற போட்டிருக்கேன். இப்போ குக்கரில் அரை கிலோ அளவுக்கு மட்டனை வந்து வேக வைக்கலாம் தனியாக அப்படின்றதுக்காக குக்கரில் கழுவி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி இதில் வச்சுருக்கிறேன். அரிசி வந்து 1 மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாப்பாடு சூப்பராக குழையாமல் நல்லா வரும் வெந்து. இப்போ வந்து கறி வேக வைக்கிறதுக்கு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி 5லேருந்து 6 விசில் அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அப்புறம் பிரியாணிக்கு தேவையான தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து வேக வச்சுக்கலாம். இதை வந்து குக்கர் மூடி போட்டு 5லேருந்து 6 விசில் விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் பல்லாரி வந்து 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை, புதினா, ஒரு கப்பு தயிர், ஜிஆர்பி நெய், பட்டை, அப்புறம் வந்து 4 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 2 பிரியாணி இலை, பிரியாணி மசாலா 2.5 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். வேகிறதுக்குள்ளே இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு தாளித்து விட்டுறலாம். இப்போ வந்து 6 விசிலுக்கு அப்புறம் அந்த மாதிரி தான் கறி வந்து நல்லா வெந்துருச்சு. அந்த வெந்து அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அது வந்து எனக்கு ஒரு ஆளாக்கு அளவுக்கு இருக்குது. அதை வந்து ஊற்றிடாமல் நம்ம வந்து வச்சுக்கணும், பிரியாணியில் சேர்க்கணுன்றதுக்காக. இப்போ குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் உருகினோடனே கோல்டு வின்னர் எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, 3 ஏலக்காய் போட்டுக்கிறேன். அது கூட 2 பட்டை, 4 கிராம்பு. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகா, அப்புறம் வந்து வெங்காயம், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோன்னா அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். வதங்கி கலரே அப்படியே சேஞ்ச் ஆகணும். நல்லா ப்ரௌன் மாதிரி ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ தக்காளி வேகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா வந்துருச்சு பாருங்கள். தக்காளி வதங்கிருச்சு இப்போ நல்லா. இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து வதக்கிக்கலாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் இஞ்சி பூண்டு எல்லாமே. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து பிரியாணி இதில் அந்த தாளிச்ச இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம மல்லி இலை, புதினா இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் போட்டு 2 பெரட்டு பெரட்டிக்கோங்க. ரொம்ப வதக்காமல் இது கொஞ்சமாக வதங்குற அளவுக்கு சும்மா பெரட்டி மட்டும் விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அவ்வளோதான் போதும். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தயிர் ஊற்றிட்டு இப்போ வந்து இதை நல்லா கலரிக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பை இப்போ நான் சேர்த்துட்றேன். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கறியை மட்டனை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து வதக்கி பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே கறியோடு அப்படியே பிடிக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் சும்மா மூடி வச்சா போதும். இப்போ இந்த டைமில் அரிசி வந்து நல்லா ஊறி இருக்கும். அதை வந்து கழுவி நல்லா எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் 1 மணி நேரம் கிட்ட நான் வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நல்லா 3 தடவை இல்லை 4 தடவை கழுவிட்டு நம்ம வந்து அரிசி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ கறியோட எல்லா மசாலா வந்து எல்லாமே நல்லா கலந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியும் போட்டுட்டு சும்மா 2 பெரட்டு மட்டும் பெரட்டி விடுங்க. நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போது நல்லா வந்து நான் கலந்து விட்டுட்டேன். நம்ம வந்து கறி வேக வச்ச தண்ணி இருந்துச்சு இல்லையா, அது வந்து எனக்கு ஒரு ஆழாக்கு அளவுக்கு வந்திருக்கு. அதை இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா ஒரு ஆழாக்கு தண்ணி, அதாவது ஒரு ஆழாக்கு அரிசி வச்சேன், அதுக்கு 2 ஆழாக்கு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஊற்றிட்டு உப்பு உரப்பெலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா வந்து மேலே உள்ள மசாலா அரிசி எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். இப்போ வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே வைங்க. வச்சுட்டு இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து லெமன் வந்து ஆஃப் லெமன் புழிஞ்சு வச்சுருந்தேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதிக்கணும். அரிசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். நல்லா அரிசி தெரிஞ்சதுக்கப்புறமா குக்கர் மூடி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுடுறேன். போட்டு நான் 2 விசில் அளவுக்கு விட்டுக்கிறேன். 2 விசில் அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போது 2 விசில் வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வைக்கணும். ஏன்னா அந்த 5 நிமிஷம்னு பார்த்தீங்கன்னா தம்மில் இருக்கிறது தான். இப்போ பாருங்கள், 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே ஒரு சூப்பரான பிரியாணி வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக வந்து மட்டன் கோலா உருண்டை வந்து எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சுருக்கிறேன். போன்லெஸ் மட்டன் எடுத்துகிட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ மட்டனை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எல்லா மட்டனையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கிறேன், பெருஞ்சீரகம். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்போ வந்து கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு அளவுக்கு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மசாலா எல்லாமே இப்படி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கறியை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. கொத்தி கொத்தி நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கொத்தி நல்லா வந்து நான் பெரட்டி விட்டுருக்கேன். இதில் வந்து தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா விட்டுருச்சு பாருங்கள். கறி சுருண்டு தண்ணி வரும். தண்ணி வந்து விட்டு தண்ணி வத்துற அளவுக்கு இதை வந்து கறியை நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த தண்ணி வத்துற அளவுக்கு கறியை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக வத்திருச்சு. பெரட்டி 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 நம்ம வந்து தண்ணி ஃபுல்லாக இருத்து போகணும். இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக வந்து போனதுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ வந்து நான் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு அதே வதக்கின பாத்திரத்தில் நான் வந்து போட்டிருக்கேன். அது கூட ஒரு அரை அளவுக்கு ஒரு அரை வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், பெரிய வெங்காயத்தை அந்த மாதிரி அதை வந்து போட்டுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு நான் சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னா ஒன்றோட ஒன்று நல்லா கிறிஸ்பியாக வரும், அதுக்கு தான். இந்த மெத்தடு வேக வச்சு இந்த மாதிரி செய்யனாலும் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நான் வந்து உருண்டை போட்டு வச்சுட்டேன் பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து நம்ம எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடும். நம்ம பச்சையாகவும் பொரிக்கலாம், ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமே வெந்துடும். அவ்வளோதான், சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆயிருச்சு. பிரியாணியும் சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு பாருங்கள். ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.